நாங்கள் வந்து ஒரு நகைக்கடையில போய் வச்சிருந்த 10 பவுன் நகை பவுண்ட விலை வந்து அம்மா 3000.
ஒரு 23 வருஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தால் இலங்கையில பவுன் எவ்வளவு போகுது, வெள்ளி எவ்வளவு போகுது, அதாவது
8 பவுன் நகை வித்த நான் இந்த தாலி கொடி சங்கிலி காப்புகள் 1 லட்சத்துக்கு தான் நாங்க எடுத்தோம்.
பரபரப்புக்காண்டி 1 லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கினது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களோட வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். அதாவது இந்த எங்களோட இன்றைய வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு தங்கத்தின் விலையை பற்றி தான் நாங்கள் சொல்ல போகிறோம். என்ன அப்போ ஏன் நாங்கள் இந்த வீடியோ ஏன் இது சம்மந்தமாக போடுறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது நாங்கள் அக்காட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அக்காட காய்ச்சல் நாங்கள் துளைஞ்சன்னு சொல்லி. அப்போ அந்த வீடியோ காமெண்டில் போட்டிருந்த நீங்கள் இருந்தால் தங்கத்தின் விலையையும் வெள்ளியிட விலையையும் கேட்டு ஒரு வீடியோவாக நீங்கள் அதை பதிவு செய்ய சொல்லி போட்டிருந்தேன். நீங்கள் என்ன
போட்டிருந்தவர் இப்போ 2 நாளைக்கு முன்னுக்கு வர நினைக்கிறேன்.
ஓ, 2 நாளைக்கு முன்னுக்கு.
ம்.
ம் கண்டிப்பாக அடுத்த வீடியோ போடுங்கன்னு சொன்னபடியா இப்போ இன்றைக்கு அந்த நபருக்காக நாங்கள் இலங்கையில் பவுன் எவ்வளோ போகுது, வெள்ளி எவ்வளோ போகுது, அதாவது இன்றைய நிலவரம் என்ன.
ம்.
பவுன் வந்து நாளுக்கு நாள் கூடும் கூடுமே தவிர இனி எங்கே குறைய போகுது.
கூடும் குறையும். குறைய சான்ஸ் இல்லை உண்மையிலேயே.
குறைய சான்ஸ் இல்லை, உண்மையா தான்.
ஓ, பவுனுண்ட விலைன்னு சொன்னா
நெருப்பு தான், கிட்ட நெருங்க இல்லாத அப்படி ஒரு விலை.
நெருப்புண்டாலும் கொஞ்சம் கிட்ட நெருங்கலாம் போல, நான் பவுனுக்கு கிட்ட இனிமே நெருங்க இயலாது போல.
அதுதான்.
கட்டாயம் உண்மைதான்.
அந்த அளவுக்கு ஒரு பாரிய விலையில போய் கொண்டிருக்கு பவுன். அப்ப அந்த அண்ணா கேட்டதை வச்சு தான் இப்போ இன்றைக்கு நாங்கள் பவுன் எவ்வளோ போகுது, வெள்ளி எவ்வளோ போகுதுன்னு சொல்லி போட சொன்னபடியாக இப்போ இன்றைக்கு நாங்கள் அதுக்கு தகவல் எடுத்திருக்கோம்.
ம்.
எடுத்து உங்களுக்கு நாங்கள் அதை சொல்ல போகிறோம்.
போட போறோம். உங்களுக்கு அண்ணான்னு தெரியுமா?
அண்ணாண்டு தான் அதில் கிடந்தது.
எனக்கு தெரியல யாருன்னு சொல்லி மேல.
இல்லை இல்லை, ஒரு போய் தான் போட்ட மாதிரி இருந்தது. ஓ
அப்படியா? யாருன்னு எங்களுக்கு தெரியல, போயோ ரெண்டும் படியா தெரியல.
சரி, யாரா இருக்கட்டும் ஒன்று.
நீங்க கேட்டதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இந்த வீடியோவே பதிவு செய்யறோம்.
பதிவு
என்ன?
அதே மாதிரி யாரா இருக்கட்டும், ஆனால் சரியான விஷயங்கள் போய் சேர்ந்தா சரி.
செய்கிறோமா?
அப்போ அதன்படி அப்போ இன்றைக்கு ரோசாயினி அதுக்கேற்ற விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்க ரெடியாக நிற்கிறா.
ம். ஓ, ரோசாயினி கொடுக்கும்.
ஆனால் உண்மையில இப்போ 2025ஆம் ஆண்டு எடுத்தோம்னு சொன்னால் பயங்கர விலை. ஆனால் இதுக்கு முன்னுக்கு ஒரு 20 வருஷம் 23 வருஷத்துக்கு முன்னுக்கு பவுண்ட விலையை பார்த்தாலே உண்மையிலே இப்போ எங்களுக்கு அதை நினைக்க அவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ஆமா.
ஆனால் இப்பத்திய இருக்கிற சுச்சுவேஷன் தான் அப்பயும் இருந்திருக்கும். ஆனால் அப்பத்திய காலங்களில் வந்து நிறைய பேர் கொஞ்சம் காசு இதெல்லாம் அதில் இருந்தபடியாக கொஞ்சம் பவுனுங்களை எல்லாம் சேர்த்து வச்சு ஏதோ டெக்னிக்காக அப்படி செய்துட்டுனோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தால் ஒரு பவுண்ட விலை ஒரு 4000.
ஓ, ஒரு பவுண்ட விலை வந்து 4000.
4000 ரூபா
இப்போ ஏன் அது எங்களுக்கும் தெரியுமென்று சொல்லி சொன்னா, எங்களுக்கு அந்த விஷயம் வந்து அம்மா சொன்ன.
அம்மா சொன்னா.
அப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 23 வருஷத்துக்கு முதல் வந்து அம்மா வந்து நாங்கள் இப்போ இருக்கிற காணி கொண்டு எடுக்கிறதுக்கு இருந்தது. அப்போ அதில் வந்து காசு காணாமல் போயிட்டு, அப்போ அம்மா வச்சிருந்த 10 பவுன் நகையும் வந்து அம்மா விற்றுருக்குறா. அப்போ அதை எவ்வளோத்துக்கு விற்றுருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பவுண்ட விலை வந்து அம்மா 3000 படி விற்றவாவாம். ஆனால் கடையில் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்ன அப்பேக்க ஒரு பவுன் வந்து 4000. அப்போ விற்கிறேன்னு சொல்லி சொன்னாலே குறைச்சி தான் ஒரு 1000 ரூபா குறைச்சி அதை எடுத்திருக்கிறேன்.
எடுத்து நாங்கள் 1000 ரூபா.
அப்போ 3000 படித்தான் அம்மா அந்த 10 பவுன் நகையும் விற்றுருக்குறா. எவ்வளோ ஆசையாக கிடக்குது எனக்கு.
இன்றைக்கு இன்றைக்கு அந்த 10 பவுனையும் வச்சிருந்தா பெரிய கோடீஸ்வரன் போல.
கோடீஸ்வரன் உண்மையா. அந்த அம்மா வீணா வித்த வாண்டு கிடக்கு என்ன.
ஆனால் அம்மா வித்திருக்காட்டி இப்படி ஒரு காணி எடுத்திருக்கல அதில்.
உண்மையில
அதான் உண்டு காணி எடுத்திருக்கேல அது.
அதுதான்.
ம்.
அப்ப அம்மா அவ்வளோ நகையும் வித்துட்டான.
அப்ப 23 வருஷம்னு சொன்னா ருசானி சின்ன ஆள் போல, என்ன?
சின்ன ஓ 6 வயசு.
சின்ன ஆளா இருக்கு. ம்.
ஐயோ, அப்படித்தான் இருக்கும்.
ம், சின்ன.
ஆ,
அப்ப அப்படி இது அப்ப ஒரு பவுன் 4000ன்னு சொன்னா போல ஒரு இது என்ன காசு பின்ன
எப்படி இருக்கு என்ன ஆனா 4000 சொன்னா அப்பத்திய சுச்சுவேஷன் அது ஒரு பெரிய காசு தான்.
பெரிய காசு தான். ஆனா இப்பத்திய நிலவரத்துக்கு வந்து அப்ப ஒப்பிடக்க இவ்வளவு ஒரு காசு இது வந்து சீப்பா இருக்கு என்ன.
இப்ப எத்தனை மடங்கு என்ன
அதுதானே பின்ன.
ஆனால் அம்மா அப்படி காணி எடுக்க எங்களோட காதில் ஒரு ஒரு தோடை மட்டும்தான் விட்டவ, மிச்சம் எல்லாமே விற்று போட்டா தெரியுமா?
ஆமாண்ணா, வித்துட்டா தானே.
விற்று தான் இந்த காணியை எடுத்தவ.
ஏன்னா வீடு இல்லாதபடியா இப்ப சொந்த காணி.
ஓ, அப்போ நாங்கள் ஒரு வாடகை வீட்டு நான் இருந்தேன் நாங்கள்.
ம்
அப்போ அதனபடியால் எங்களுக்குன்னு சொந்த காணி வேணும் என்று சொன்னபடியால் நாங்கள் அந்த நேரம் அந்த பவுனை நாங்கள் விற்ற நாங்களே என்ன
சத்தம் காணாது.
ம்.
உண்மையிலே அந்த அப்போ அந்த பவுன் வச்சிருக்கும் போது பவுன் நிறைய பவுன் தான் வச்சிருந்துருப்போம் என்ன,
அந்த பவுன் இப்ப வித்தாலே போல காசு என்ன.
எவ்வளோ காசு. ஆனால் இப்போதைய சூழ்நிலைக்கு காணி இடம் விலையாகிட்டு தானே.
ஆமா. ஓ, அதுக்கேற்ற மாதிரி.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே ஒரு காலங்கள் ஒவ்வொரு காலங்களுக்கும் ஒவ்வொரு விலையன்ற மாதிரி அந்த அப்பத்திய காலங்களுக்கு அது அப்படியா இருந்தது. இப்போ இந்த நிலைக்கு இப்போ இப்படிய நிலையாக இருக்குது என்ன.
அதுதானோ உண்மையாதான்.
ம்.
அப்பக்கே காணி பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கட இப்ப நாங்க இருக்கிற காணி வந்து அம்மாக்கள் எடுத்தது வந்து 1 லட்சம் என்ன, எத்தனை ஒன்றரை பருப்பு காணி என்ன.
ஒன்றரை பரப்பு காணி 1 லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கினது.
1 லட்சத்துக்கு தான் நாங்க எடுத்த நாங்க.
அது ஒரு சின்ன வீடும் இருந்தது, எங்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தற்காலிக வீடு கொண்டு இருந்தது.
ஓ, சும்மா டெம்பரரியா இருந்த ஒரு வீடு ஒன்று சொல்லி.
ம்.
அப்ப அப்பேக்கே வந்து 1.5 லட்சத்துக்கு வந்து 1 லட்சத்துக்கு எடுத்தது வந்து ஒன்றரை பரப்பு காணி. ஆனா இப்ப வந்து ஒரு பரப்பு காணி எடுக்கலுமோ, கோடி வேணும், இல்லாட்டி லட்சம் வேணும் கணக்கு.
ஓ, அப்போ யோசித்து பாருங்க. அப்போ கணக்கு சரிதானே, 50 பவுன் விலைக்கும் 30 பவுன் விலைக்கும் ஓகேயா இருக்குத்தானே.
ம் ம்.
அதுதான்.
ம்.
ஆனா உண்மையிலேயே முதல் எடுத்து அந்த நகையை வச்சிருக்கிறார்கள் வந்து உண்மையா ஒரு அதிர்ஷ்டசாலி தான். என்ன விற்காம வச்சிருந்தா உண்மையா ஒரு அதிர்ஷ்டசாலி.
கட்டாயம் உண்மைதான்.
ஏண்டா அதை இப்ப வித்தா அந்த காசு பெறுமதி வரும் தானே. எவ்வளவு காசு வரும் சொல்லுங்க. அந்த 4000 ரூபாய்க்கு எடுத்தாக்கள் எல்லாம் அந்த நகையை நீங்க இப்போ வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஒரு பெறுமதியா இருக்கும்.
ம்.
என்ன நகையோ காணியோ வந்து எப்பவுமே என்ன சொல்றது வீண் போகாது.
வீண் போகாது.
அது ஒரு பிரியோசனமான ஒரு பொருள் உண்டு.
கட்டாயம் உண்மைதான்.
அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பவுனை பற்றி? எடுத்து தருவீங்களா எனக்கு?
விற்கிற விலைக்கு இப்போ ஒரு 4000 விற்றா வேண்டி கொடுக்கலாம்.
சான்ஸே இல்லை.
முதல்ல இப்போதைய அந்த பவுன் விலையை யோசிச்சு கொண்டிருக்கேன் என்னென்று தான் இனி இந்த பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறார்கள்
உண்மைதான்.
சத்தியம் உண்மையாத்தான்.
இப்படி ஒரு கட்டி கொடுக்கக்குள்ள இத்தனை பவுனுகளை கொடுக்குறது அப்படின்னு சொல்லி உண்மையில ஒரு பெரிய ஒரு யோசனைக்குரிய விஷயம்.
போராட்டம் தான்.
உண்மையாத்தான் யோசிக்க தலைக்கெல்லாம் கொடுத்தது வேண்டியப்பா.
இனி நீ போகிற போக்க பார்த்தால் பவுண்ட கதையை விட வேண்டியதுதான் போல. ஆனால் அப்படியும் விட மேலாது.
அதுதான்
உண்மையில
கொடுத்தே
விடையிலாது.
நாங்கள்
தீரத்தான் வேணும்.
அதுதான் கொடுத்தே தீரணும்.
பொம்பளையில பிள்ளை
பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு நாங்க என்ன செய்வோம் சொல்லுங்க. அப்ப இப்போ வெட்டிங் பண்ணி கொடுக்க இல்லை பொம்பளை பிள்ளை ஒரு ஆளுக்கு ஒரு பவுனை கொடுத்து அனுப்பி விட வேண்டியதா. ஏன்னா அந்த சுச்சுவேஷனுக்கெல்லாம் இப்ப வரப்போகுது.
அப்படித்தான் செய்யணும்.
என்ன அவ்வளவு விலை வந்து ஒன்றும் செய்ய இயலாது.
ஒரு பவுனும் கொடுக்கறதே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான காரியமாக தான் வரப்போகுது.
கஷ்டமான காரியமா தான் வரப்போகுது.
அதுதான்.
உண்மையா அந்த நகையில நினைக்க உண்மையா ஒரு கவலையா கிடக்கு. நானும் பாத்தீங்கன்னா சொன்ன ஒரு போன வருஷம் வந்து ஒரு 8 பவுன் நகை வந்து வித்திருந்தேன் நான். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா ஜோவேல் வந்து வெளிநாட்டோட அலுவல் ஒன்று பார்த்தது. அதாவது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கனடா விசிட் விசான்னு சொல்லி அப்ளை பண்ணினாங்க. அப்ப நாங்களும் வந்து உண்மையாவே ஒரு ஏஜென்ட்டை நம்பித்தான் நாங்களும் இந்த இதுக்குள்ள இறங்கினது. அதுவும் பாத்தீங்கன்னா நான் மெயினா இறங்கினதுக்கான காரணம் வந்து சொந்தம்னு சொல்லிதான் அந்த ஏஜென்ட் வந்து. ஆனா உண்மையாவே அந்த ஏஜென்ட் வந்து எங்களை ஏமாத்திட்டேன். உண்மையா நான் நினைக்கவே இல்லை. வேறு யாரும் ஏஜென்ட் சொல்லியிருந்தா நான் இந்த விஷயத்துக்கு போயிருக்க மாட்டேன். ஏன்னா கூடுதல் ஏஜென்ட்னாலே கூடுதலா ஏமாத்துறது தான். அப்ப நான் சொந்தமன்ற முறையில போய் தான் நானும் ஏமாந்தது. அப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா காசு கேட்டிருந்தார், அட்வான்ஸ் எல்லாம் கேட்டிருந்தார். அப்ப என்னட்ட கையில இருந்து நான் காசு என்னட்ட அப்ப காசு இல்லை, நகை தானே இருந்தது. அப்ப என்கிட்ட ஒன்றும் செய்யாத சூழ்நிலை. அப்ப நான் என்னட்ட இந்த நகையை தான் வித்து அவருக்கு வந்து நான் காசு கொடுத்துருந்தேன். அப்ப கடைசி இந்த காசும் இல்லை நகையும் இல்லை, 8 பவுன் நகை வித்த நான். இந்த தாலி கொடி சங்கிலி காப்பு
உண்மையில அதை நினைக்க உண்மையில எனக்கு அது ஒரு பெரிய ஒரு கவலையாக தான் இருக்குது.
கவலைதான்.
என்ன சொன்ன, நாங்களும் சொந்தமான நம்பித்தான் இப்போ கூடுதலாக உங்களுக்கு தெரியும். இப்போ 2-3 கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் வரும் விசிட் விசான்னு சொல்லி அப்படியே எக்கச்சக்கமான பேர் விசிட் விசாவில் போனாக்கள் வந்து ஓகே, அவைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று கிடைச்சிருக்கு.
அந்த விசிட் விசான்னு சொல்லி கனடா.
நானும் அதை நம்பித்தான் நானும் விசிட் விசாவில் போகலாம்னு சொல்லி அந்த முடிவு எடுத்தது. ஆனால் அதுக்கு உடனே உடனே எல்லாத்துக்குமே ஒரு ஒரு தேவைக்குமே ஸோ காசு தான் கேட்பினோம் தெரியுங்க.
காசு ம்.
உங்களுக்கு அந்த விஷயம் செய்யணும் காசை போடுங்க, இந்த விஷயம் செய்யணும் 2 லட்சத்தை போடுங்கன்னு சொல்லி. அப்போ எங்கள்கிட்ட கையில் காசே இல்லை. இருந்தது மட்டும் ரொசானியிட அந்த நகை மட்டும்தான் இருந்தது. அப்போ ரொசானிட்ட சொன்னேன், ரொசானியும் பரவாயில்லை என்ன செய்யறது, நான் கட்டாயம் போத்தானே வேணும், போனால் நல்ல அப்படின்னு சொல்லி ரொசானியும் நகையே எதிர்பார்க்கல, எப்படியாச்சும் போனால் சரி என்று சொல்லித்தான் ரொசானி நகையெல்லாம் தந்தது. அந்த நகையை நாங்கள் அடகு வைக்கவும் இல்லை. எந்த அடகு வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த காசு காணான்ற ரீதியில் வந்து அப்போக்கெல்லாம் நகை நாங்கள் வைக்கக்குள்ள அடகு வைக்கக்குள்ள விற்கக்குள்ளையோ சரி ஒரு குறிப்பிட்ட காசு தான் வரும். அப்போ எங்களுக்கு அடகு வைக்கக்குள்ள அந்த காசு வராது சொல்லி நாங்கள் வந்து அந்த நகையை அப்படியே விற்றுட்டோம். ஆனால் கடைசியாக பார்த்தா நகையும் விற்றது, நானும் கடைசியாக அங்கே கனடாவுக்கு போன பாடில்லை. இப்படியே எங்களை நகை அப்படியே ரிஜெக்ட் ஆகி வந்துட்டோம்.
விசா வந்து ரிஜெக்ட் ஆகித்தான் எங்களுக்கு வந்தது. அது கடவுளுக்கு தான் தெரியும் எப்படி உண்மையா ரிஜெக்ட் ஆயிருந்தது இவங்க எதுவும் செய்தாங்களோ எங்களுக்கு தெரியாது. நாங்களும் வந்து நம்பி தான் செய்தது.
உண்மையாக நாங்கள்
சரி எங்களுக்கு எப்படி கிடைக்கும்னு சொல்லி என்ன
மற்ற ஆட்கள் மற்ற ஏஜென்ட் சொன்னால் இவ்வளோ வருஷமாக நானும் இருக்கிறேன். ஆனால் அந்த வெளிநாட்டு ஆசையே எனக்கு இல்லை. இப்போ மற்ற ஏஜென்ட் ஆக்குன்னு சொன்னால் நம்பி நான் போயிருக்க மாட்டேன்னு. இது எங்களோட சொந்தம் இப்படி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லித்தான் நானும் ரொசானியும் கதைச்சு பேசி வீட்டில் எல்லாம் கதைச்சு பேசி தான் இந்த முடிவு எடுத்தது. ஆனால் கடைசியாக இப்படி நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கல. ஆனால் இதுக்கு உண்மையில் நான் போகிறதுக்குரிய ஒழுங்கு செய்தினமோ இல்லாட்டி சும்மா எல்லாம் ஃபேக்காக செய்து எல்லா டாக்குமெண்ட்ஸ்களையும் எல்லாம் சரிப்படுத்தினமோ அது எங்களுக்கு தெரியாது.
காட்டினோம்.
ஆனால் மேலே ஒரு ஆள் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார்.
ம்.
அதுக்கேற்ற பலனை அந்த ஆள் அனுபவிச்சு கொள்ளும்.
கட்டாயம் உண்மைதான்.
அதுதான் உண்மையா நாங்கள் பாருங்க.
என்றால் இது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வெளிநாட்டு உதவியோ மற்றது யாரும் எங்களுக்கு தாரதோ இல்லை.
ஒன்றுமே இல்லை.
கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பொருள், கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள 8 பவுனும் அப்படியே நாங்கள் வித்துட்டோம்.
அதுதான் எங்கள்கிட்ட இருந்த பொருள் அதுதான்.
ஆனால் இப்போ எனக்கு அதை நினைச்சாலே உண்மையில ஒரு பெரிய ஒரு கவலை.
ம்.
இந்த ருசாயினி அப்படி ஒரு நகை வச்சிருந்தது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரே ஒரு சங்கிலி மட்டும்தான் இருக்கு. என்ன காரணம், நாங்கள் போகணும்னு சொல்லி தான் நாங்கள் முடிவு எடுத்தது.
அதுதான்
ஆனால் ஏதோ இப்படியா போச்சு. அதை நினைக்க ஒரு பெரிய கவலையா இருக்கு உண்மையில.
உண்மையாதான் சரியான வருத்தம்.
என்னத்துக்காக அதை சொல்றோம்னு சொன்னா இப்பத்தி அந்த நகை விலைக்காக தான் சொல்றோம்.
நகை விலைக்காண்டி அதை நினைக்கிற சரியான ஒரு கவலை. ஏன்னா அந்த 8 பவுனை இப்ப வச்சிருந்தோம் எவ்வளவு ஒரு பெரிய யோசனம். அந்த வெளிநாடுன்னு சொல்லி அதுக்குள்ள போய்த்தான் ஏஜென்ட்டை நம்பி போய்த்தான் எங்களுக்கு ஒரு இந்த ஒரு நிலையும் வந்ததை நினைச்சா உண்மையா சரியான ஒரு கவலை தான்.
இப்பவும் கடன் கிடக்குங்க.
அதை அவரும் காசு தாரன்னு சொல்றாரு, போன் எடுத்து ஆன்சர் பண்றதில்ல. ஏஜென்டாக குணமே அதுதானே. சரி நீ அதை பத்தி கதைச்ச என்ன, அதை ஒண்ணும் செய்யல. அது அவையில பலன் அதை அவையில கடவுள் தண்டனை கொடுக்கட்டும் என்ன.
நாங்கள் யாருக்குமே யாரையுமே ஏமாத்துறதும் இல்லை, ஏமாத்தி பழக்கமும் இல்லை எங்களுக்கு. ஆனால் இப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்கிற நீங்கள் உண்மையில மற்ற ஆட்களை இப்படி ஏமாத்தாதீங்க.
ம்.
நீங்கள்
உண்மையை யோசிச்சு என்ன அவையும் ரெண்டு சின்ன பொம்பளை புள்ளிய ரெண்டு பேர் இருக்கினம். அப்போ பாவம் தானே அவையிலும் என்ன எல்லாம் யோசிக்காம யோசிக்காமல் தான் சில மனுஷர் இப்படி செய்கிறது.
இன்றைக்கு வட்டி கடன் கட்டிக்கணும். வட்டி கடன் கட்டி கொண்டிருக்கணும்.
அதான் நாங்கள் இப்போவும் வந்து அந்த வெளிநாட்டு காசு கொடுத்து அந்த வட்டி காசும் இப்பவும் நாங்கள் கட்டி கொண்டு இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு முடியே இல்லை. அப்ப அவர் அந்த அண்ணாக்கு கால் பண்ணி சொன்னாலுமோ இப்ப தரணும் அப்ப தரணும் வேற அவ்வளவுதான். இது வரைக்கும் நாங்கள் வட்டி காசு கட்டி கொண்டான்னு இருக்கிறோம். என்ன இனி அவர் காசு தரணும்னா எப்போதும் தந்திருப்பார் என்ன.
அது கிடைக்கும்.
ம்.
ஏஜெண்டாக்களே இப்படி தானே நாங்களும் சொந்தம் என்று சொல்லி நம்பி சரியா ஏதோ நல்லதே நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இப்படி நடக்குது.
அதுதான்.
சரி பார்ப்போம்.
சரி, அப்போ இதெல்லாம் விடுவோம். நாங்கள் வந்து வீடியோக்குள்ள மெயினாக வருவோமே. அதாவது நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு பவுனுண்ட விலை வந்து என்னென்று சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தீங்க. அப்போ ஒரு பவுனுண்ட விலை வந்து எவ்வளவு சொல்லி கேட்டுறீங்க?
22 கேரட் வந்து 3,95,000 22 கேரட்.
95,000. 22 கேரட்.
அதே 24 கேரட் எவ்வளவு என்றால்
4,10,000. அதாவது அந்த சிங்கப்பூர் பவுன்னு சொல்கிறேன் நாங்கள்.
ஓ, அதாவது ஒரு பொக் செயின், ஒரு செயின் ஒன்று எடுக்கிறதா இருந்தால், ஓ, எடுக்கிறதா இருந்தால் அதன் விலை
இப்போ ஒரு பாக்ஸ் செயினா தனியாக அப்படி ஒரு பாக்ஸ் செயின் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா 4,10,000 அந்த விலை. அதான் 22 கேரட்னு சொல்லி சொன்னா 3,95,000.
ம் 95,000.
ம்.
24 கேரட் 4,10,000.
ஆமா,
ம்.
விலையை பார்த்தீங்களா எங்கே போய் கொண்டிருக்கேன்.
அதுதான் உண்மையா போச்சு.
எனக்கு ருசானி எனக்கு தான் எனக்கு கவலையாக கிடக்கு.
பின்ன என்ன கவலை என்ன எனக்கு இதை கேட்டதுல இருந்து சரியான ஒரு டென்ஷன்.
ரோசானி கல்யாண வீட்டுக்கு வைக்கிறேன்.
4,10,000 வந்து ஒரு பவுனுக்கு பார்த்தாலே ருசானியோட 8 பவுன்.
ஆமா, எங்க கிடாக்கு என்ன
அதில் ருசானியோட தாலி கொடி, பொக்சைன், மற்றது
ஓ, காப்பு.
காப்பு, பெரிய பெரிய சங்கிலி கொண்டு வச்சிருந்தாங்க.
காப்பு. அதோட ருசானி தாலி கொடியெல்லாம் சும்மா போட்டதே குறைவு,
அது செய்து போட்டதே குறைவு. அப்படியே புது கொடி அப்படியே உடனே வித்தது.
போட்டதே குறைவு.
என்ன நம்பித்தான் ஒரு விஷயம் செய்தது. சரி, வெளிநாடு போனா உழைச்சி திருப்பி எடுக்கலாம் தானேன்ற ஒரு நம்பிக்கையில தான் கொடுத்து செய்த நாங்க.
செய்யலாம் தானே என்ற ஒரு நம்பிக்கையில தான் உண்மைதான்.
ஆனால் அன்றைக்கு நல்ல உயரத்துக்கு போயிடலாம்.
சூழ்நிலை அப்படி மாறிட்டு.
என்ன இதை கதைக்க கதைக்க அந்த கதை தான் வந்து கொண்டே இருக்கு.
அதுதான்.
ஏன்னா அவ்வளோ ஒரு
தாக்கம்.
தாக்கம்.
கஷ்டமாக இருக்குது.
ம்.
உம்.
ஏன்னா இப்போத்தி எங்களுக்கு இந்த ஒரு பவுன் வந்து கிட்ட ஒரு 2 லட்சமோ 2.5 லட்சமோ போயக்குள்ள வந்து எங்களுக்கு கவலை தான். ஆனால் இப்படி யோசிக்கல.
எப்படி யோசிக்கல உண்மையாதான்.
ஆனால் இன்றைக்கு நிலவரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4,10,000 போயக்குள்ள நாங்கள் 8 பவுன் நகையை அப்படியே கொடுத்து வித்துட்டோம்.
அதுதான்.
பதினேக்கு தான் ரோசானி கவலையாக கிடக்கு. என்ன செய்யறது, எடுப்போமே ஏதாச்சும் ஒரு வழி ஒன்று கடவுள் என்ன செய்யறது அப்படி என்றாலும் சொல்லி ரோசானியை கொஞ்சம்
கவலை எடுப்போம் அப்போ
ஆறுதல் படுத்துவோம் என்ன?
சமாளிக்கிறேன்.
என்ன செய்யறது.
கல்யாண வீடு போய்க்கிறதெல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வலிக்கிடுவா.
அது உண்மையா எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்டாலே உண்மையா ஒரு மாதிரி இருக்கும். எவ்வளோ நகை இருந்தது, சும்மா ஒரு செயினோட போகிற மாதிரி இருக்கும். சில டைம் நான் போகவே மாட்டேன். ஒரு முக்கியமான ஒரு சொல்லி தான் போவேன், மற்றபடி போகிறது இல்லை. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
என்ன சொல்லுங்க பாப்போம்.
போட்டது தானே.
போடாத ஆட்கள்ண்டா தெரியாது. போட்டுட்டு திடீரென்று இல்லாமல் போக அது உண்மையிலேயே அது மனதுக்கு சரியான ஒரு கவலை ஒன்று ஏற்படும்.
ம். கவலையா இருந்தது. ம்.
எல்லாம் வெளிநாட்டு வந்த பிரச்சனை ஏஜென்சியால்
வெளிநாட்டு பிரச்சனையால வந்த ஒரு சூழ்நிலை எங்களுக்கும் இப்படி ஆயிட்டேன்னு.
அதான் நாங்களும் பெருசாக வெளிநாடுன்ற எனக்கும் உண்மையில விருப்பம் இல்லை. இந்த விசிட் விசா வந்தபடியாக ஏதோ ஒரு வழியில் ஒரு திடீரென்று தான் இப்படி முடிவெடுத்தேன்.
கனடா
சரி போனால் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு செக்ஷன் நான் போயக்குள்ளே வந்து திடீரென்று தான் எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா ஒன்று வந்தது. ஆனால் திடீரெண்டே அவ்வளோ நகையும் கொண்டே அப்படியே அதுவும் அடகு வைக்காமலுக்கு அப்படியே வித்துட்டோம்.
வந்தது அப்படியே போயிட்டு வித்துனாங்களோ
அடகு வச்சிருந்தா கூடி ஏதாச்சும் ஒரு வழியில் இப்போ இருக்கிற
எப்ப திருப்பி கொள்ளலாம்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது.
ஓ இல்லை அடகு வச்சிருந்தா கூடி இப்போ கூடி 4,10,000 போயக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு 2 லட்சம் வேண்டாலும் வச்சிருப்போம்.
எடுத்து விற்றுருக்கலாம்.
எடுத்துட்டாலும் திருப்பி வச்சிருக்கலாம்.
பின்ன அதுதான்
நாங்கள் ஒரேடியாக விற்றபடியாக ஒரு பெரிய ஒரு கவலையாக தான் கிடக்கு.
ஒன்றுமே காசு இல்லாம போயிட்டேனே. சரி என்ன செய்யறது?
ஓ அப்போ மற்றது நாங்கள் அந்த பவுனை சொல்லியிருந்தோம்.
அப்ப
அந்த வெள்ளி
வெள்ளியும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் சொல்லியிருந்தாங்க அக்காடை காய்ச்சலங்க துளைஞ்சேன்னு சொல்லி அந்த அக்காட காய்ச்சலங்க வந்து ஒரு மெல்லிய ஒரு சும்மா ஒரு மெல்லிசான ஒரு காய்ச்சலங்க தான். அப்போ அந்த ஒரு காய்ச்சலங்க செய்யும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ 25,000க்கு செய்யணுமாமா வெள்ளியில செய்கிறேன்னு சொல்லி சொன்னேன்.
இப்போ நீங்கள் எடுக்க எவ்வளோ வந்தது ருசைனி?
உண்ட காலத்துல
நான் செய்ய பார்த்தீங்கன்னா 2,500 ரூபா மட்டுமே.
ம்.
10 மடங்கு வந்திருக்கு.
நான் செய்ய 5 வருஷம் 5 வருஷத்துக்கு செய்தேன்னா 2,500 ரூபா.
ஓ, 5 வருஷம்.
அதே கொலுசு வந்து இப்போ செய்யணும்னு சொன்னால் 25,000 ரூபா வேணுமா. அதை விட இன்னும் டிசைனாக செய்யணும்னு சொன்னால் 30,000 காசு ஆமா.
30,000 ரூபா வேணுமா?
நாங்களும் வடிவா விளக்கமாக கேட்டாங்களா, அது ஒரு நேர் கேட்டபடியாக வடிவா விளக்கமாக கேட்டபடியாக அந்த அண்ணாவும் சொல்லியிருந்தவர். அப்போ வெள்ளியில விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி என்னண்டு கிடுகிடண்டு ஏறி கொண்டு போகுது பார்த்தீங்களா வெள்ளி இந்த விலை.
வெள்ளி ஏன்னு
நான்லாம் 2,500 ரூபாய்க்கு எடுத்தது என்ன இப்போ விற்கிற நிலைமை நிலைமை எடுப்பினவன் சொல்லியோ அதே மாதிரி எடுக்க மாட்டினோம்.
வெள்ளி அதே
வெள்ளி பெரும்பாலும் விற்கிறது குறைவு, கஷ்டம்.
குறையில்ல விற்கிறது குறைவு
எடுக்காயினம் குறைவா.
விற்கிறது இல்லை. நாங்கள்
எடுக்க
பவுன் தான்
எடுக்கிற விலையை விட
வெள்ளி நாங்கள் எடுக்கிறது தான் காசு விற்கல.
எடுக்கணும்.
அதுதான் வெள்ளி
குறைச்சி தான் ரெண்டு வேணும். ஆனால் நாங்கள் பவுன் அப்படி இல்லை தானே. நாங்கள் விற்கக்குள்ளே வந்து ஒரு ஒரு நாளுக்கு
பவுன்
இப்போத்திய நிலைக்கு கூடுதலாக காசு எதிர்பார்க்கலாம்.
ஏற்ற மாதிரி
ஆனால் முதல்ல ஒரு நிலைக்கு ஒரு 1000 ரூபா வித்தியாசத்தில் வித்த நாங்கள்.
எதிர்பார்க்கலாமா வித்த நாங்களும்.
ஓ, இப்போத்திய நிலைமைக்கு முதல் எடுத்த நாங்கள் என்ன இப்போ நீங்கள் விற்க டபுள் மடங்கான காசை நாங்கள் எடுக்கலாம் இப்போத்திய நிலைமைக்கு என்ன வித்த நாங்கள்.
ம். ஆனா என்ன ஒரு கொலுசுண்ட விலையெல்லாம் 25,000 30,000ன்னு சொன்னா என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு என்ன?
எங்க எடுக்கிறது உண்மையிலேயே?
என்ன இப்படியே போகிற போக்க பார்த்தா பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறார்களுக்கு தகப்பன்மாருக்கும் தாய்க்கும் நித்திரையே வராது போல என்ன.
உண்மையாதான். உண்மையாதான். அதுவும் பொம்பளை பிள்ளை வச்சுறாங்க லாபம் மோசம்.
எத்தனை பேர் இருக்குது பாவம்.
அதுவும் இப்போ யோசிச்சு யோசிச்சு முடியெல்லாம் கொட்ட போகுது போல. இருக்கிறதே கொஞ்சமாக கிடக்கு.
சும்மா கொட்டுப்படுது.
சின்னாக்கல்ல இருக்கைக்குள்ளேயே யோசிக்க பெரிய இறைச்சலாக கிடக்கு. இன்னி அவியல் வளர்ந்து வரைக்குள்ள முடியும் இல்லாமல் போகுது போல.
ஆனா என்ன நான் கிடக்குற அண்ணா சொன்னா என்னன்னு சொன்னா இன்னமும் கூடுமே தவிர குறையாதாமா.
புரியாதா?
நகை விலை வந்து கூடும் தவிர குறையாதா.
இதை விட கூட்டிக்கொண்டு போகுதுன்னு சொன்னால் என்ன செய்கிற?
அதான்
ஆனா இப்ப இந்த விலை வந்து இப்ப சடதியா டக்குன்னு வந்தது என்ன?
ஓ, இது வந்து
இப்ப கிட்ட கிட்ட இருக்கைக்குள்ள எல்லாம் வந்து ஒரு 3 லட்சம் 3,10,000 கிட்ட தான் போன மாதிரி இருந்தது.
அப்படித்தான் போனது. இப்ப டக்குன்னு 4,10,000 வந்துட்டு 4 4,10,000 கிட்ட நிக்குது. டக்குன்னு கூடிட்டு
இப்ப நீங்க கேட்டபடியா எங்களுக்கும் அந்த கேட்டு நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
தெரிஞ்சு கொண்டு கவலைப்பட வேண்டிய கிடக்கு.
கவலைப்பட வேண்டியதா இருக்கு.
உண்மையில நான் இதுவரைக்கும் அந்த நகை வித்ததுன்னு சொல்லி பெருசான நான் ஃபீல் பண்ணேன் இல்லை. அந்த நகை என்ன விலை இருந்தது தெரியாது எனக்கு. இன்றைக்கு கேட்டுட்டு உண்மையா சரியான ஒரு இதா இருந்தது. என்ன 4 லட்சம் போகுதுன்னு சொன்னா அப்புறம்
இன்னும் போக போக கூடும். அப்ப இன்னும் யோசிக்க வேண்டியதான் வரப்போகுது.
அதுதான் இன்னும் கூடும். அதுதான்.
என்ன செய்யறது என்ன? நம்பிக்கை தானே வாழ்க்கைன்னு சொல்லி நாங்களும் நம்பிக்கை இறங்கணும். ஆனா கடைசியா எல்லாமே எங்களுக்கு ஒரு இதா போயிடுச்சு, ஏமாற்றமா போயிடுச்சு.
வேறு முகாமை செய்து விட்டாங்க.
ஏமாற்றமா போயிட்டு. சரி, என்ன
அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கி இருக்கும் ஒரு பவுண்ட் விலை என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி. அதாவது 24 கரெக்ட் வந்து
4,10,000
22 கரெக்ட் வந்து
395
கால் சலங்கை செய்யறேன்னு சொன்னா
25 அல்லது 30,000 தேவை
25,000.
அதுக்குள்ள முடியும்.
வழி.
முடியுமா? அப்ப பாத்தீங்களா? அப்ப இந்தியா நிலவரம் வந்து நீங்க கேட்டபடியா நாங்கள் வந்து ஒரு நகைக்கடையில போய் விளக்கமா நாங்க வந்து கேட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவா பதிவிட சொன்னபடியா நாங்க இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறோம். என்ன அப்ப அதையும் எங்களுக்கு மாதிரி விளங்க கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
உண்மைதான்.
என்ன இனி
அதுதான் உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்திருக்கோம். அதே மாதிரி இதையும் கதைக்கக்குள்ள நாங்களும் கொஞ்சம் கவலைப்பட்டுட்டோம்.
உண்மையாதான்
எங்கட நாங்கள் கொடுத்த நகை எல்லாத்தையும் நினைச்சு நாங்களும் இந்த நேரத்துல உண்மையில ஒரு கவலையா வந்துட்டு, சரி பாப்போம் என்ன செய்யறதோ.
என்ன செய்யறது என்ன? அப்ப சரி, அப்ப பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து இத்தோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். ஓகே, எங்களோட வீடியோ பார்க்க நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.